ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். படுத்தே விட்டான் ஐயா பசுநக்கி ரஞ்சித் அப்படியான சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வன்னியரசு வந்து இந்த பசுநக்கி ரஞ்சித் மேலே காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. இப்படி ஒரு 2-3 விஷயம் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அண்ணன் வன்னியரசு வந்து என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னா, சென்னை ஆணையர் அலுவலகத்தில் போயிட்டு இந்த பசுநக்கி ரஞ்சித்துங்கிற நபர் வந்து தொடர்ந்து ஆணவ கொலைகளை ஆதரிக்கிற மாதிரியும் இரு சமூகத்தினிடையே மோதல் தூண்டுற மாதிரியும் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், தொடர்ந்து ரெண்டு சமூகங்களுக்கு இடையே மோதல் போக்கை உருவாக்குற மாதிரியான பேச்சுக்களை இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு புகார் கொடுத்திருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா. அதனோட ரியாக்ஷன் அண்ட் ரிஃப்ளெக்ஷன் தான் பசுநக்கி படுத்தே விட்டான் ஐயா பசுநக்கியா மாறினாரா என்னன்னு நமக்கு தெரியல. உடனே இன்னைக்கு பிரஸ் மீட்ல, அதாவது நேத்து பிரஸ் மீட்ல பசுநக்கி எப்படி பேசியிருக்காருன்னா, ஆணவ கொலையா, அதுக்கு ஆதரவா நான் கருத்து தெரிவிச்சேனா, ஐயோ அப்படியெல்லாம் இருக்காதே அப்படின்னு ஏதோ வேற ஏதோ கேரக்டர் இவர் உடம்புக்குள்ள பூந்து பேசிட்டு போயிட்ட மாதிரியும் தான் மகா உத்தம உலக மகா உத்தம அப்படிங்கிற மாதிரியும் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற அந்த டீசர் வெளி வந்தது, இந்த படம் பேசு பொருள் ஆகி சர்ச்சையா ஆனதுல இருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு பிரஸ் மீட்ல கூட பசுநக்கி ரஞ்சித் வந்து இந்த அளவுக்கு பவ்யமா பணிஞ்சு மன்னிப்பு கேட்டு பேசினதே கிடையாது. எல்லா பேட்டிகள்லையும் எகத்தாளமா திமிராவும் சாதியை ஆதரிக்கிறதாவும் சாதிய ஆணவத்தோடவுமே தான் பேசிட்டு இருப்பாவில நம்ம பசுநக்கி ரஞ்சித். ஆமா சாமி, ஐயா சாமி, ஆமா தங்கம், என்ன தங்கம், அது வந்து தங்கம், உண்மைதான் தங்கம், நான் எடுக்கிறதெல்லாம் நடந்திருக்கு தங்கம், எங்க பக்கத்து வீட்டுல நடந்திருக்கு தங்கம், ஏன் என் வீட்லயே நடந்திருக்கு தங்கம், ஏன் நானே நாடக காதல் பண்ணியிருக்கேன் தங்கம் அப்படின்லாம் டயலாக் விட்டுட்டு திமிருத்தனமா தான் பேசிட்டு இருந்தாப்புல நம்ம பசுநக்கி ரஞ்சித். ஆனா இந்த கடைசியா கொடுத்த இந்த பேட்டியில மட்டும்தான் அந்த தங்கமும் இல்லை, செல்லமும் இல்லை, சாமியும் இல்லை, சொல்லுங்க சார், அப்படிங்களா சார், சரிங்கண்ணா அப்படின்னு சாமி தங்கங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம இந்த பிரஸ் மீட்டை கொடுத்திருந்தாப்புல. ரொம்ப பவ்யமா வாயை திறந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாப்புல நம்ம பசுநக்கி ரஞ்சித். ஆணவ கொலை தொடர்பா நீங்க பேசின கருத்து சர்ச்சையாயிருக்கே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல அது தப்பா போய் சேர்ந்துருச்சுங்க சார், ஒருபோதும் ஆணவ கொலைக்கோ எந்த கொலைக்கோ ஆதரவா நான் இல்லவே இல்லை சார், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சாஷ்டாங்கமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காப்புல நம்ம பசுநக்கி ரஞ்சித்.
உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேங்க. நான் ஊடகத்துக்கு சரி, நீங்கள் எல்லாத்துக்குமே சரி கையெடுத்து நான் கும்பிட்டுக்கிறேன். நான் ஆணவ கொலைக்கு ஆதரவானவன் அல்ல அல்ல அல்ல. அது தயவுசெய்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க. யார் மனதையும் நோகடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சு.
கோயம்புத்தூர்லேயே படம் எடுத்த படக்குழுவே போய் பார்க்கறதுக்கே கோயம்புத்தூர்லேயே தேட்டர் கிடைக்கும். நாமளும் அந்த படத்தை பார்த்துட்டு ஏதாவது நாலு கழுவி ஊற்றுவோம், காரி துப்புவோம் அப்படின்னு ஏதாவது ட்ரை பண்ணி படத்தை பார்க்கலான்னு முயற்சி பண்ணா கூட டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குதுங்க. மொத்தம் வித்து வசூல் சாதனை அடைஞ்சிருக்கு, டிக்கெட்டே கிடைக்கல. தேட்டருக்காரங்கிட்ட போய் கேட்டா திட்டுறான், என்ன இந்த படத்துக்கு வந்து டிக்கெட் கேட்குற, அப்படி ஒரு படம் வந்திருக்கா அப்படின்னு கேட்குறான். எனக்கு ஷாக் ஆகி போச்சு. அப்படி ஒரு படம் வந்திருக்கான்னு கேட்குறான், எங்க ரிலீஸ் ஆயிருக்குன்னே தெரியல, தேட்டரே இல்லை. நான் கூட எல்லா டிக்கெட்டும் வித்து தீர்ந்துருச்சு போல, அதனாலதான் டிக்கெட் விற்பனையை நிறுத்தி வச்சிருக்காங்க போல அப்படின்லாம் நினைச்சேங்கண்ணா. பசுநக்கி அண்ணா, எல்லா தேட்டருக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்ல. நீங்க எடுத்த படம்ன்றதுனால மட்டும் நீங்களே வச்சுக்கிட்டீங்களாக்கும், உங்களுக்கு பிடிச்ச தேட்டருக்காரங்கிட்ட மட்டும் கொடுத்துட்டீங்களாக்கும். எல்லா தேட்டருக்கும் கொடுத்துருக்கணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு பரந்த மனசு இல்லை. பேசுறது மட்டும்தான் இன்னைக்கு இன்னைக்கு தங்கம் செல்லம் சாமி அப்படின்னு பேசுறீங்க. உங்க படத்தை நீங்களே வச்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா, யாருக்கிட்டையும் கொடுக்காம. இதெல்லாம் ரொம்ப தவறுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள்லாம் கேட்ட உடனே தான், நான் தேட்டரில் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வீட்டு வீட்டுக்கே போய் கேசட் போட்டு கொடுத்துட்றோங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம பசனுக்கு என்ன சொல்லியிருக்காரு. எங்கள் வீட்டுக்கும் ஏதாவது ஒரு கேசட் கொடுத்து அனுப்புங்கண்ணா, தேட்டருக்கெல்லாம் போய் அலைஞ்சு பார்த்தாச்சு, டிக்கெட் கிடைக்கல, நீங்கள் கேசட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு ரிவ்யூ போட்டுறோங்கண்ணா. சரிங்களா? அது மட்டும் இல்லை, நம்ம அண்ணன் இந்த படம் பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து ஐயோ நாடக காதல், ஐயோ அப்படி பண்ணிட்டாங்க, ஐயோ ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு நாடக காதல் நாடக காதல் நாடக காதல் கூப்பாட போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் அண்ணனோட படத்துக்கு ஆதரவு தந்தது ஃபுல்லாக காதலர்கள் தானாமே, அதுவும் சாதி மறுப்பு காதல் பண்ற காதலர்கள் தானாமே. எல்லாரும் முதல்ல இந்த படத்தை தான் தேடி பிடிச்சி எந்த தேட்டரில் ஓடுது எறா டிக்கெட்டை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியாலெல்லாம் டிக்கெட்டை ஃபோட்டோ பிடிச்சி போட்டு பாரு இந்த படத்துக்கு தான் டிக்கெட் எடுத்திருக்கோம், போய் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்களாமே. என்னக்கா விஷயம் அப்படின்னு நம்ம விசாரிச்சப்போ இந்த படத்துக்கு தான் என் கூட்டமே இருக்காது, ஃப்ரீயாக படத்தை பார்த்தோமா என்ஜாய் பண்ணோமா அப்படின்னு இருக்கும், லவ்வர்ஸோடு சேர்ந்து பார்க்க இந்த படம் தான் குவாலிஃபைடான படம் அப்படின்னு. நீங்கள் லவ்வர்ஸ் மேலே எவ்வளோ வன்மத்தை கக்கனாலும், காதல் மீது எவ்வளோ வன்மத்தை கக்கனாலும், கடைசியில் அந்த காதலர்கள் தான் உங்களை காப்பாத்துறாங்க பார்த்தீங்களாண்ணே. நீங்கள் நன்றி கடன் பட்டிருக்கணும் உங்களுக்கெல்லாம். தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமேலாவது காதலர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு பழகுங்க. இனிமே சாமி நாடக காதலுக்கு நான் எதிராக பேச மாட்டேன் சாமி, இனிமே தங்கம் நாடக காதலை எதிர்த்து நான் படம் எடுக்க மாட்டேன் தங்கம் அப்படின்னு பேசி பழகுங்க. ஆனால் இறுதியாக சொல்லியிருக்காரு அந்த மாதிரி கூட, என்னென்ன சொல்கிற அப்புறம். அதுக்கப்புறம் ஜோக்ஸ் அப்பார்ட், நம்ம இந்த படம் ஏன் ஓடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, சின்னதாக நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, இந்த படத்துக்கு ஏன் தேட்டர் கிடைக்கல, கவுண்டம்பாளையங்கிற இந்த படத்துக்கு ஏன் தேட்டர் கிடைக்கல, திரௌபதி படம் எல்லாம் நம்ம தற்குறி தத்தி மாடு மோகன் படத்துக்கெல்லாம் எப்படி தேட்டர் கிடைச்சிச்சு, அதெல்லாம் எப்படி ஓடிச்சு, எனக்கு போட்ட காசோட லாபமாக வசூல் ரீதியாக சாதனை படஸ்டன்ல நானு அறுத்து தள்ளிட்டேன்ல அப்படின்னு தற்குறி தத்தி மாடு மோகன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காப்ல, அதெல்லாம் எப்படி நடந்துச்சு? உண்மையிலேயே நம்ம பசுநக்கி ரஞ்சித் படத்தை சதி பண்ணி தடுக்கிறாங்களா அப்படின்லாம் நம்ம பார்க்கணும். அப்படின்னா தற்குறி தத்திமாடு மோகனுக்கு சதி பண்ணி தடுக்காததை பசுநக்கி ரஞ்சித்துக்கு மட்டும் சதி பண்ணி தடுக்க யாரும் புதுசா வந்து முளைச்சிருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த தத்தி மாடு, தற்குறி, எரும மாடு, அறிவு கெட்டவன் தற்குறி மோகன்ஜி இருக்கான் இல்லையா, அவன் திரௌபதி படம் எடுக்கும் போது அதை ஒரு பெரிய பேசு பொருளாச்சு, பெரிய சர்ச்சையாயிடுச்சு. அதுவே அவனுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக மாறிச்சு. அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த படம் உண்மையிலேயே அது ஒரு குப்பை வேஸ்ட்டு, குப்பை தொட்டி தான். அந்த நான் மட்டும் சொல்லலை, அதை அந்த படத்துல ஹீரோயினா நடித்த நடிகையை காரி பொழிச்சுன்னு இந்த தற்குறி தத்தி மாடு எரும மாடு மூஞ்சில காரி துப்பிட்டாங்க. அது ஒரு கெட்ட கணாங்க எனக்கு. அதை நான் மறக்கணும்னு முயற்சி பண்றேன், ஞாபகப்படுத்தாதீங்க. என்னை பொய் சொல்லி ஏமாத்தி அந்த படத்துல நடிக்க வச்சுட்டாங்க முழு கதையும் சொல்லாம அப்படின்னு அந்த படத்துல நடிச்ச நடிகையே சொல்லியிருக்காங்கன்னா நாம சொல்லலை, சரியா? அது காவியமான திரைப்படம் தான். அப்படி அந்த படத்தை ரொம்ப ட்ரிக்ஸா அந்த தற்குறி எரும மாடு என்ன பண்ணா அப்படின்னா, சாதி வெறியை தூண்டுற மாதிரி இல்ல சாதி உணர்வை தூண்டுற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சி மூலமா ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சான். நம்ம ஐயாவும் நமக்கு ஏதோ கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நிறைய இல்லை கொஞ்சமா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ படத்தை பார்த்து அருமை, நம்ம வரலாற்று காவியம் இது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எல்லாம் கொடுத்தாரு. அப்படியாவும் சாதி ரீதியிலாவும் ப்ரொமோஷன் பண்ணா, மத ரீதியில எச்ச ராஜா கும்பலே, இந்த மாதிரி இந்துத்துவ கும்பலே, மற்ற சாதி சங்கங்கள் எல்லாமும் ஒண்ணு திரட்டி, என்ன இவன் ஒரு இந்த எருவு மாடு ஒரு சங்கி, இவன் ஒரு ஆட்கோர் இந்துத்துவ மாட்டு மூல தற்குறி தத்தி மாடு சங்கி. இவன் சங்கின்றதுக்கு என்னென்னலாம் அர்த்தம் இருக்கோ அதெல்லாம் நீங்க இந்த தற்குறி தத்தி மாடுக்கு நீங்க வச்சுக்கலாம். அப்போ இவன் ஒரு சங்கி, ரொம்ப நேக்கா சாதி வெறியையும் தனக்கு துணை எடுத்துக்கிட்டான், மத வெறியையும் தனக்கு துணைக்கு எடுத்துக்கிட்டு ரெண்டு மொத்த சாதி வெறி மத வெறி கும்பலையும் துணைக்கு இழுத்து ப்ரொமோஷன் பண்ணான். சரி, இவங்க ப்ரொமோஷன் பண்ணா மட்டும் படம் ஓடிடுமான்னா, வெறும் ப்ரொமோஷனுங்கிறது எப்படி பண்ணா அப்படின்னா, மொத்த சாதி சங்கங்கள் மூலமாகவும் டிக்கெட்டை வித்தான். அவங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி தேட்டர்ல படங்களை ரிலீஸ் பண்ணி மினிமம் கேரண்டின்னு அவன் அடிக்கடி ஒன்று சொல்லுவான் பாத்தீங்களா, அந்த மினிமம் கேரண்டியை டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு அதை அந்த மினிமம் கேரண்டி இருக்குங்கிறத அவன் காட்டான். அவன் இந்த சாதி சங்கங்கள் மூலமா, சாதியவாதிகள் மூலமா, மதவாதிகள் மூலமா படம் தேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகிறத உறுதி செஞ்சுட்டு, இவனே இந்த சங்கங்கள் மூலமா டிக்கெட் வாங்கி அந்த சாதி வெறி கும்பலுக்கு ஒரு கும்பல் இருக்கும் இல்லையா, அவங்க மூலமாலாம் டிக்கெட்டை கொடுத்து படம் பார்க்க ஆளை அனுப்பிச்சாங்க. என்ன நேரடியா பார்த்திருக்கேன், இந்த வன்னியர் சங்கம், மற்ற சாதி சங்கங்கள், இந்த மாதிரியான ஆட்கள் சங்கங்கள் எல்லாம் வச்சு மொத்தமா ஒரு தேட்டரோட டிக்கெட் எடுத்து அவங்க அவங்க குழுவில் இருக்கிற, வாட்ஸ்அப்ல இருக்கிற, அவங்க கட்சிக்காரங்களா இருக்கிற, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிற அவங்களுக்கு எல்லாம் இலவச டிக்கெட் கொடுத்து, இலவசம்னா அது வேற வெளியில வசூல் பண்ணிடுவாங்க, டிக்கெட் அப்போதைக்கு இலவசமா கொடுத்து தேட்டருக்கு ஆளை கூப்பிட்டாங்க. காசு கொடுத்து, லிட்ரலா காசு கொடுத்து தேட்டருக்கு ஆளை கூப்பிட்டு படத்தை ஓட வச்சு, இங்க பாரு சாதி படம் வெற்றி அடைஞ்சிருச்சு, எனக்கு இது உத்வேகமா இருக்கு, வசூல் ரீதியா இத்தனை கோடி, எனக்கு வசூல் ரீதியா சாதனை அப்படின்னு தொடர்ந்து எதையாவது ஒண்ணு தத்தி மாடு எரும மாடு அறிவு கட்டவன் உளறிக்கிட்டு சினிமான்ற பேர்ல ஒரு குப்பை தொட்டியை எடுத்து சினிமா தேட்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனவே பெரிய ஜாதி மதவாத பக்கபலமும் இல்லை பசுநக்கிக்கு. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியாவில் கடுமையான எதிர்ப்பும் சந்திச்சாப்புல பசுநக்கி. இதன் காரணமா அந்த படமும் குப்பையாத்தான் இருக்கும். தேட்டர் படம் நல்லா இருந்து ஓரளவுக்கு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணாலும் ஆட்கள் வருவாங்க பார்ப்பாங்கன்னா தேட்டருக்காரங்க கண்டிப்பா வாங்கி வச்சிருப்பாங்க. அவங்க கொள்கை கோட்பாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க, லாபம் மட்டும்தான் பார்ப்பாங்க பெருவாரியான தேட்டருக்காரங்க. அப்படி இருக்கும்போது வாங்கி போடுவாங்க. ஆனா அது அந்த அளவுக்கு கூட இருக்காது போல இருக்குது. அது அந்த சீன்ல ஒரு குப்பை தொட்டியை காட்டுறானே அந்த ரேஞ்சுக்கு இருந்தாலும் இருக்கலாம். அதனாலதான் அது போடல. நமக்கு டிக்கெட் கிடைக்கல, இல்லைன்னா வாங்கி படம் பார்த்து ரிவ்யூ போட்டிருக்கலாம். அண்ணன் கேசட் கொடுக்குறேன்னு இருக்காரு, அதை வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூ சொல்வோம், சரிங்களா? இப்படி இந்த படம் ஓடாததுக்கும் தேட்டரு கிடைக்காததுக்கும் காரணம் இதுதான். இந்த தற்குறி வந்து நேக்கா ஜாதி மத வெறியையும் சாதி சங்கங்களையும் பயன்படுத்திக்கிட்டான் இவன் லாபத்துக்காக. இவருக்கு நேரடியா ஜாதி மத அந்த ப்ரொமோஷனுங்கிறது வந்து கிடைக்கல. ஆனா ஆதரவு தளத்துலதான் இருக்காப்ல, இந்துத்துவ கும்பலோட கனெக்ஷன்ல தான் இருக்காப்ல. நேரடியா அந்த ஆதரவு ப்ரொமோஷனுங்கிறது கிடைக்கல. இதுதான் காரணம் நம்ம பசுநக்கியோட படத்துக்கு தேட்டர் கிடைக்காததுக்கும் டிக்கெட்டை வாங்கி ஜாதி சங்கங்கள் கொடுக்க தயாரா இல்லாததன் காரணமா மட்டும்தான் அந்த படம் ஓடலை. நம்ம பசுநக்கி எனக்கு தெரியும் அது படம் ஓடாது, இனிமே கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும், 10 தேட்டர் கிடைக்குது, 20 தேட்டர் கிடைக்குதுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. அவர் கூட இருக்கிற அந்த ப்ரொடியூசருங்கிறாங்கல்ல, புதுமுக ப்ரொடியூசர்கள், அவங்கள நடிச்சவங்களை சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அவர். இவருக்கு தெரியும், இவர் லாபம் பார்த்துக்கிட்டாரு, நடிச்சதுக்கு காசு வாங்கிட்டாரு, இயக்குனதுக்கு காசு வாங்கிட்டாரு, எல்லாம் முடிஞ்சு. ஆனா பணம் போட்டவங்க வருத்தத்துல இருப்பாங்கல்ல, நம்ம ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம், அது இந்த சமூகத்துல தவறா திரிச்சு கூறப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கிட்ட மட்டும் பேசி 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 நம்ப வச்சிருக்காப்ல. அதுக்கு தகுந்த மாதிரி நேக்கா ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும்னு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்து கூட இருக்கிறவங்கள தான் நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காப்ல. பசுநக்கிக்கு தெரியும் அந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. பசுநக்கி இதுல சந்திச்ச விளைவின் காரணமா, பிரச்சனையின் காரணமா, சமூக ஊடகங்களின் மூலமா சந்திச்ச எதிர்ப்புகளின் காரணமா வாயை திறந்து சொல்லியிருக்காப்ல,
ஆமா, இப்போ அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. கூடி சீக்கிரம் பூஜை போட்டுருவோம். நல்ல ஒரு படமா இருக்கும், எல்லாரும் விரும்புகிற படமா இருக்கும், சர்ச்சை இல்லாத ஒரு படமா இருக்கும், நல்ல படமா இருக்கும்னு ஒரு ஆசையா இருக்கு.
இனிமே இந்த மாதிரி ஒரு தவறை நான் செய்யவே மாட்டேன் என் வாழ்நாள்ல அப்படிங்கிற மாதிரி, இனிமே இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய படங்களை எடுக்க மாட்டேன்னு உறுதியும் அளிச்சிருக்காரு நம்ம பசுநக்கி ரஞ்சித். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.